Hi friends, welcome back to my channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, மார்கழி மாத தேய்பிறை பஞ்சமி வழிபாடு பற்றி தான் பார்க்க போகிறோம். மார்கழி மாதத்தில் வரக்கூடிய தேய்பிறை பஞ்சமி என்பது டிசம்பர் மாதம் பத்தொன்பதாம் தேதி, அதாவது இன்று மதியம் ஒன்று பதினோரு மணிக்கு ஆரம்பிக்கிறது. இது வெள்ளிக்கிழமை மதியம், அதாவது நாளை ஒன்று நாற்பத்தி மூணு வரை இருக்கிறது. இந்த இடைப்பட்ட நேரத்தில் வாராகியம்மனை வழிபாடு செய்பவர்கள் இந்த ஒரு பொருளை வாராகி அம்மனுக்கு முன்பாக வைத்து வழிபாடு செய்ய அவர்கள் வாழ்க்கையில் தடைப்பட்டிருக்கக்கூடிய அனைத்து செயல்களும் தடையின்றி நடைபெறும் என கூறப்படுகிறது. அந்த பொருளை பற்றி தான் நாம் இன்று பார்க்க போகிறோம். நாம் ஒவ்வொருவரும் நம்முடைய கஷ்டங்கள் தீர வேண்டும் என்பதற்காக நம்முடைய இஷ்ட தெய்வத்தையும் குல தெய்வத்தையும் வழிபாடு செய்வோம். அப்படி பலரும் தங்களுடைய இஷ்ட தெய்வமாக பாவித்து வழிபாடு செய்யக்கூடிய ஒரு தெய்வமாகத்தான் வாராகி அம்மன் திகழ்கிறார். வாராகி அம்மனுக்கு உரிய திதியான பஞ்சமி திதியன்று வாராகி அம்மனை வழிபாடு செய்யும் போது நம்முடைய வாழ்க்கையில் பல நன்மைகள் உண்டாகும் என கூறப்படுகிறது. அந்த வகையில் மார்கழி மாதத்தில் வரக்கூடிய தேய்பிறை பஞ்சமி அன்று வாராகி அம்மனை எப்படி வழிபாடு செய்வது என்றுதான் பார்க்க போகிறோம். இந்த வழிபாட்டை வியாழக்கிழமை மாலை ஆறு மணியிலிருந்து ஒன்பது மணிக்குள் செய்யலாம். அப்படி இல்லாத பட்சத்தில் வெள்ளிக்கிழமை காலை பிரம்ம முகூர்த்த நேரமான நான்கு முப்பது மணியிலிருந்து ஆறு மணிக்குள்ளும், காலை ஆறு மணியிலிருந்து ஏழு முப்பது மணிக்குள்ளும் செய்யலாம். பிரம்ம முகூர்த்தத்தில் செய்யும் போது அதற்குரிய பலன் இன்னும் அதிகமாகவே இருக்கும். வீட்டில் வாராகி அம்மனின் படமோ சிலையோ இருக்கும் பட்சத்தில் அதை சுத்தம் செய்து சந்தன குங்கும வைத்து சிவப்பு நிற மலர்களால் அலங்காரம் செய்து கொள்ளுங்கள். ஒருவேளை படமோ சிலையோ இல்லை எனும் பட்சத்தில் ஒரே ஒரு அகல் விளக்கில் தீபம் ஏற்றி அந்த தீபத்தில் வாராகி அம்மன் எழுந்தருள வேண்டும் என்று மனதார வேண்டிக் கொண்டு இந்த வழிபாட்டை மேற்கொள்ளலாம். பஞ்சமி திதியன்று எந்த முறையில் வாராகியம்மனை வழிபாடு செய்வோமோ அதே முறையில் வழிபாடு செய்துவிட்டு கூடுதலாக இந்த ஒரு வழிபாட்டையும் மேற்கொள்ள வேண்டும். அதாவது தீபம் ஏற்றி நெய்வேத்தியம் வைத்து மஞ்சள் அல்லது பச்சை நிற துணியில் ஐந்து விரலி மஞ்சளை வைத்து மூட்டையாக கட்டிக்கொள்ளுங்கள். இதை உங்களுடைய இடது கையில் வைத்துக்கொண்டு முதலில் உங்களுடைய குலதெய்வத்தை வழிபட வேண்டும். அடுத்ததாக வாராகியம்மனை வழிபாடு செய்ய வேண்டும். பிறகு நம்முடைய நீண்ட நாள் வேண்டுதல் என்னவோ, கோரிக்கை என்னவோ, எந்த செயல் தடைப்பட்டு நின்று கொண்டு இருக்கிறதோ அதை கூறி முழு மனதோடு வழிபாடு செய்துவிட்டு அந்த முடிச்சை அப்படியே வாராகியம்மனின் பாதத்தில் வைத்து விடுங்கள். தீபம் ஏற்றி வைத்து வாராகியம்மனை வழிபாடு செய்பவர்களாக இருக்கும் பட்சத்தில் அந்த விரலி மஞ்சள் முடிச்சை தீபத்திற்கு முன்பாக வைத்து விட வேண்டும். பிறகு வாராகியம்மனின் மந்திரமான ஓம் ஸ்ரீ வாராகி தாயே போற்றி எனும் மந்திரத்தை நூத்தி எட்டு முறை கூறி கடைசியாக கற்பூர தீபதூப ஆராதனை காட்டி வழிபாட்டை நிறைவு செய்துவிட வேண்டும். இந்த முடிச்சு ஐந்து நாட்கள் அப்படியே இருக்கட்டும். ஐந்தாவது நாள், அதாவது டிசம்பர் மாதம் இருபத்தி மூணாம் தேதி இந்த முடிச்சை பிரித்து அதில் இருக்கக்கூடிய மஞ்சளை எடுத்து நாம் எப்போதுமே சமையலுக்கு உபயோகப்படுத்துவது போல உபயோகப்படுத்திக் கொள்ளலாம். இந்த முறையில் நாம் மார்கழி மாதத்தில் வரக்கூடிய தேய்பிறை பஞ்சமி என்று வாராகியம்மனை வழிபாடு செய்யும் போது வாராகியம்மனின் அருளால் தடைப்பட்டு இருக்கக்கூடிய அனைத்து விதமான செயல்களும் தடையின்றி நடைபெறும் என்ற தகவலை கூறி இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.